ஒரு ப்ராப்பர்ட்டியை வாங்குறதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன ப்ரிகாஷன் எடுக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். எல்லாருடைய கனவும் வந்து இன்றைக்கி வந்து நமக்கு ஒரு சொந்த வீடு இருக்கணுங்கிறது தான். அந்த வீட்டை வந்து நம்ம வந்து கடின உழைப்பில் தான் வாங்குகிறோம். பணங்கிறது வந்து எல்லாருக்குமே மிகவும் அரிதான ஒன்று தான். அந்த பணத்தை நம்ம வந்து ஒரு லீ ப்ராப்பராக ஒரு வீடு வாங்கலை அப்படின்னு சொன்னால் நம்ம இன்வெஸ்ட் பண்ண பணம் நமக்கு கிடையாது. ஸோ ஒரு வீடோ ஒரு நிலமோ எது வாங்குறதா இருந்தாலும் என்னென்ன ப்ரிகாஷன் எடுக்கணுங்கிறத தான் நான் முதல்ல சொல்ல போகிறேன். இது வந்து ஒரு ஷார்ட் வீடியோ தான். இதை பற்றின ஒரு டீட்டெயில்டு வீடியோ என்னுடைய யூடியூப் சேனலில் ஆல்ரெடி போட்டிருக்கேன். அதோட லிங்க்கையும் நான் கொடுக்குறேன், நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். முதல்ல வந்து லீகல் ஒப்பீனியன் பார்க்கணும். அடுத்தது ரேராவுடைய கண்டிஷன்ஸ் எல்லாமே அந்த ப்ராப்பர்ட்டியில் ஒத்து போயிருக்குதா அப்படிங்கிறத பார்க்கணும். எனி என்கம்பரன்சஸ் ஏதாவது இருக்கான்னு பார்க்கணும். அந்த ப்ராப்பர்ட்டி ஏதாவது மார்ட்கேஜ் பண்ணியிருக்காங்களா, வேறு யார்கிட்டையாவது அதை அடமானம் வச்சுருக்காங்களா அப்படிங்கிறத பார்க்கணும். லோன் வாங்கியிருந்தாங்கன்னா அதை க்ளோஸ் பண்ணியிருக்காங்களான்னு பார்க்கணும். நெய்பர்ஹுட் இன்ஸ்பெக்ஷன் கண்டிப்பாக பார்க்கணும். ஃப்யூச்சர் வேல்யூ எப்படி இருக்குங்கிறத பார்க்கணும். இது எல்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடி லாயரை வந்து கன்சல்ட் பண்ணணும். ஃபஸ்ட்டு லீகல் பார்த்துடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இன்ஸ்பெக்ஷன் எல்லாமே போய் பாருங்கள். அதுக்கப்புறம் அந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு ஒத்து வந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஒரு அக்ரிமெண்ட் போட்டுக்கிட்டு எப்படி எப்படி போ அந்த ப்ராப்பர்ட்டியை வாங்க போகிறீங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு அக்ரிமெண்ட் போட்டுக்கோங்க. அதுபடி அந்த ப்ராப்பர்ட்டியை வாங்குங்க. அடுத்தது லோன் போகணும் அப்படின்னீங்கன்னா லோன் ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிங்க. இது எல்லாம் முடிச்சுட்டு ப்ராப்பராக அந்த ப்ராப்பர்ட்டியை ரிஜிஸ்டர் பண்ணிவிடுங்க. இது எல்லாம் முடிஞ்சதுன்னா உங்களுக்கு அந்த சேல் கம்ப்ளீட் ஆகிடும், அந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு ஆகிடும். இது எல்லாமே கஷ்டமில்லாமல் ஃப்ளாலெஸ்ஸாக பண்ணணும் அப்படின்னா எப்படி பண்ணுறதுங்கிறத டீட்டெயில்டாக என்னுடைய வீடியோவில் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள்.